வணக்கம். மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு என்னோட கதைக்கிறதுக்கு மூன்று குட்டீஸ் வந்திருக்கிறோம். அந்த மூன்று பேரிலும் முதலாவதா யார் கதைக்க போறார் அப்படின்னு சொன்னா விரோஷன். சரியா விரோஷன் பிள்ளை என்ன பேர்? அப்பாவுக்கு என்ன பேர் விரோஷன்? அப்பாவுக்கு?
ராவணன்.
அம்மாக்கு
யாழினி.
என்ன செய்யணும்? அப்பா அம்மாவும்
அப்பா அம்மா வேலைக்கு போறவர்.
என்ன வேலைக்கு போறவே?
அப்பா மட்டும் சொன்னா மேடம் பண்ணல.
அடம்பனுக்கு போறவே ரெண்டு பேரும். அப்ப நீங்க யாரோட நிக்கிற? நீங்க வீட்டை
அம்மா மானம் சித்தியோட.
வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும்?
தங்கச்சி.
தங்கச்சி இருக்கிறா. என்ன பேர் தங்கச்சிக்கு?
சாச்சுசி.
சாட்டுசி. எந்த நர்சரி படிக்கிறீங்க?
வளர்மதி.
டீச்சருக்கு என்ன பேர்?
லதா.
ஆ, லதா டீச்சர்.
லதா டீச்சர்.
சரி, ஓகே. இப்போ எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க?
கண்ணனும் பொன்னனும் அம்மா பெற்று மயில பேரு.
ஓகே, கண்ணனும் பொன்னனும் கதை அம்மாவும் பற்றி பேச போறீங்க. அடுத்தது மயில பாரு பாட போறீங்க.
மயில பேரு.
அப்ப அதுக்கு முன்னால நாங்க இன்றைக்கு மழலைகள் நேரத்தை தேவாரத்தோட ஸ்டார்ட் பண்ணுவோமோ?
ஓ.
சரி, ஓகே, சொல்லுங்க பாப்போம். தேவாரம்.
வேதநடைகளை தோங்கமிது சைவை துளை விளங்க பூத பரம்பரை பொனிய புனிதமாய் மெனந்ததுர சீலவரவு அப்பலே திருஞான சம்பந்தன் பாலமதல்களை கொண்டு திருத்தொண்டு பரவார் நத்தார் பாடை ஞானன் பாசு ஏறினன கவ்வார் மத்தம் மான ஜானை ஊடி போச்ச மேல வாழ்க பத்தாகிய தொண்டல்தோடு பாலாவியன் கிழமேல் சித்தால் எலும்பு அணிவான் தேரு கேச்சி செலத்தானே.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
பிள்ளைக்கு எந்த கடவுள் பிடிக்கும்?
ஆ
எந்த கடவுள் பிடிக்கும்?
சிவனும் பார்வதியும்.
சிவனும் பார்வதியும். அப்ப நத்தார் படை ஆற்ற தேவாரம்
நத்தால் பாறை சிவன் உமாதேவி.
சிவன் தேவு மாதவி ஆட்டேம் என்ன? ஓகே, எந்த சிவன் கோயிலுக்கு பிள்ளை போற நீங்கள்?
சிவன் உமாதேவி.
எந்த கோயிலுக்கு போற நீங்கள்?
சிவபெருமான் கோயில்.
எங்க இருக்கு சிவபெருமான் கோயில்?
ஆ
ஆ,
தூளை
தூரம் இருக்கு. யாரோட போற நீங்கள்?
அப்பாவோட.
அப்பா கூட்டிட்டு போறவர்.
அப்பா அம்மா.
அப்பா அம்மா. சரி, பிள்ளைக்கு வளர்ந்து பெரிய ஆளா வந்த அப்புறம் என்னவா வர விருப்பம்?
போலீஸா.
போலீஸா வரணும். போலீஸா வந்தா என்னன்னு சொல்லு உங்களோட ஃப்ரெண்ட் சொன்னவர். ஆ,
போலீஸா வந்தா கல்லனை பிடிச்சி ஜெயிலுக்கு எல்லாம் அடைக்கலாம்.
கள்ளனை பிடிச்சு ஜெயிலுக்கு எல்லாம் அடைக்கலாம். அப்ப அதுக்காக நான் உங்களுக்கு போலீஸா வரணுமென்று ஆசை.
ஆ
ஓகே, அப்ப நாங்க நிறைய படிக்கணும். போலீஸ்ண்டா என்ன எல்லாமே தெரிஞ்சிருக்கணும்.
ஆ
என்ன தனி ஒன்று மட்டும் இல்லை, எல்லாமே தெரிஞ்சிருந்தா தான் நாங்கள் வந்து கெட்டிக்கார போலீஸா இருக்கலாம்.
ஓ
அப்போ நீங்கள் எல்லா விஷயமும் அறிஞ்சு அறிஞ்சு படிக்கணும்.
ஓகே.
என்னென்ன புத்தகம் வாசிப்பீங்க பிள்ளை?
கதை புத்தகம், சமய புத்தகத்தில் திருஞான சம்பந்தர்
ம் ம் திருஞான சம்பந்தத்தை என்ன படிச்ச நீங்கள்?
திருஞான சம்பந்தர் தேவாரம் எல்லாம் இருக்குது.
தேவாரம் எல்லாம் இருக்குது. யாரப்ப பிள்ளைக்கு யாரப்ப பிள்ளைக்கு வீட்டை சொல்லி தரது?
அம்மா அப்பா பின்னேரம் வேலையால் வந்து வீட்டை ஈட்டை சொல்லித்தர
யார் பாடம் சொல்லி தந்தா பிள்ளைக்கு நிறைய பிடிக்கும்? அம்மா சொல்லி தந்தா பிடிக்குமா, அப்பா சொல்லி தந்தா பிடிக்கும்?
ரெண்டு பேர்.
ரெண்டு பேரும் சொல்லி தரணும். யார் அடிப்பினா?
அம்மா அப்பா அடிக்க மாட்டேன்.
அடிக்கிறே இல்லை பிள்ளைக்கு ஒரு தரும். அப்ப ஸ்கூல்ல யார் அடிக்கிறது பிள்ளைக்கு?
ஸ்கூல்லையும் டீச்சர் அடிக்கிறேன்.
அப்ப நீங்க அடியே வாங்கினதில்லை இது வரைக்கும். அப்ப எப்படி போலீஸா வந்து அடிக்க போறீங்களா ஆக்களுக்கு?
ஆ
ஆ
அது போலீஸா வந்து தடியால் என்ன அடிக்கலாம் எல்லாம்.
ஓகே, என்ன சா
துபாக்கு தடியெல்லாம் இருக்கும் போலீஸ் வச்சிருப்பேன்.
ஓகே, அப்ப நீங்க என்ன சாப்பிட்ற நீங்க?
வீட்டையோ
ம்
பீஸா பர்கர்
பீஸா பர்கர் எல்லாம் சாப்பிட்டு எப்படி நீங்கள் ஹெல்த்தியான ஒரு போலீஸா வருவீங்கள்? ஆ, உங்களுக்கு நிறைய பலம் இருக்கணும் தானே திருடனை எல்லாம் அமர்த்தி பிடிக்கிறதுக்கு. அப்ப நாங்க என்ன செய்யலாம்?
தோசை, புட்டு, இடியப்பம், கீரை.
ம் நிறைய கீரை வகை, ம் ஓகே, முட்டை, பால், பழங்கள் எல்லாமே, தானிய வகைகள், பயறு, உளுந்து எல்லாம் நிறைய சாப்பிடணும்.
வைஷாலி ஸ்கூல ஜங்க் ஃபுட்டும் ஹெல்த் ஃபுட்டுக்கும் நானும் நீங்கள் ஸ்ட்ராபெரியும் ஃப்ரூட் சலட்டும் எல்லாம்.
எல்லாம் விளங்கையில எனக்கு சொல்லுங்க, என்ன நடந்தது? என்ன நடந்தது?
வைஷாலி அது இல்லை, ஜெலோ கலர் உடுப்பும் ரெட் கலர் உடுப்பும்.
என்னத்துக்கு போட்டு நீங்கள் ஜெயில ஒன்றைட்டும்?
நானும் வைஷாலியும் வைஷாலி முந்தே ஃப்ரூட் சலட்டுக்கு நான் கீரை கேச்சப், நீங்கள் அப்போ ஸ்ட்ராபெரி.
ஓகே, நீங்க வந்து உங்களோட நர்சரியில வந்து நீங்கள் கீரை கேரட் அப்படி வந்து நீங்களோ?
ஓ வைஷாலி ஸ்ட்ராபெரி பக்கத்தில் இருக்க அபின்ஸ்லாம் வந்து நான் ஓ, ஸ்ட்ராபெரி அந்த போட்டு கிடக்குது.
ஓகே
என்ன நூல் கட்டி பேப்பர்ல என்ன பிராடி சலோன் ஐஸ்கிரீம், கபின்சா ஜூஸ், கசியன் மீன், என்ன நிதிஷ் மீன், கசியன் முட்டை.
சரி, ஓகே. அப்போ உங்களுக்கு வந்ததுல எது பிடிச்சது நிறைய?
மீன் மீனும் முட்டையும் தான் வீட்டை சாப்பிடு.
மீனோ? மீன் முட்டையும் தான் சாப்பிட்ற நீங்கள். அப்போ அதால் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு மீன் முட்டையும், அப்படியோ? ஓகே. இப்போ என்ன பாட்டு பாடி காட்டுறீங்களோ?
ம் மயில பேரு மயில பேரு தோகை விழிச்சு ஆடுது.
பாடுங்க பாப்பா.
மான பேரு மான பேரு துள்ளி துள்ளி ஓடுது. முய பாம்பை பேரு பாம்பை பேரு படமெடுத்து ஆடுது. முயல பேரு முயல பேரு தத்தி தாவி ஓடுது. நிறைய பேரு நிறைய பேரு தந்திரங்கள் பண்ணுது. காட்டுல சிங்கத்தை கண்டு எல்லாம் பதங்குது.
ஓகே, நீங்கள் என்னத்தை பார்த்து பயப்படுற நீங்கள்?
ஒன்றே பத்து பேர்
ஒன்றுக்கும் உங்களுக்கு பயம் இல்லை. இருட்டுக்கு பயம் இல்லை, இரு ஒன் ஒன்றுக்கும் பயம் இல்லை.
ஒன்று பேமே.
இப்போ தங்கச்சி எங்கெல்லாம் கூட்டிக் கொண்டு போவீங்க பயம் இல்லாம?
நாங்கள் சூளுக்கு போய் அங்கே யானை பந்தி மெடல் மான் எல்லாத்தையும் பார்த்தோம் நாங்கள்.
ம் ம் அப்போ சிங்கம் பார்க்க இல்லையோ?
ஆஹா, அது ரீச்சவில் இல்லை, வேற இல்லை வேற இல்லை.
ம் ஆ, வேனில் போய்க்குள்ள பார்த்துருக்கேன்.
அப்போ அம்மா சித்தியும் வீட்டை தனியாக விட்டுட்டு வந்ததாங்க.
அச்சோ அச்சோ, அப்போ அம்மம்மா சித்தியும் பாவம் தானே இல்லையே?
இல்லை, வீட்டை இருந்த அச்சன் அண்ணாவை தான் விட்டுட்டு வந்தாங்க.
அண்ணாவை துணைக்கு விட்டுட்டு நீங்கள் போயிருக்கிறீங்க போய் பார்க்கறதுக்கோ?
நான், அப்பா, தங்கச்சி, அம்மா.
சரி, என்னெல்லாம் பார்த்துருக்குறீங்க?
அங்கே சளி நான் நிறுத்துற எனக்கு இப்போ என்னை மச்சானும் தங்கச்சியும் பார்க்குக்கு போய் அதில் விளையாடினவன்.
ம் அச்சோ, அப்போ நீங்களே நித்திரை கொண்ட நீங்கள்?
வேனில் போயக்க நித்திர தான் பெருமில்லை எனக்கு.
அடாடா, அப்போ தங்கச்சிக்கு மச்சானுக்கு வரையில நித்திரை?
அப்பே நித்திர உழைக்க நான் விளையாடி கொண்டிருந்தேன் நான்.
ம் சரி, ஓகே. இப்போ நான் பேச்சு பேசுவோமே அம்மா பற்றி. ஏன் நீங்கள் அம்மா பற்றி பேச்சு ரெடி பண்ணி கொண்டு வந்தீங்க? அப்பாவில் விருப்பம் இல்லையோ பிள்ளைக்கு?
என்னையும் பிதாவும் முன்னணி தெய்வம்.
ம் பேசுங்க.
என் அம்மா அன்பானவர். என் அம்மா எனக்கு பாடம் சொல்லித் தருவார். என் அம்மா எனக்கு பிடிச்ச உணவுகளை செய்து தருவார். எனது அம்மா எனக்கு நல்ல ஒழுக்கங்களை சொல்லித் தருவார். நான் எனது அம்மாவை விரும்புகிறேன். நான் எனது அம்மாவை பேணி பாதுகாப்பேன்.
நன்றி,
நன்றி, வணக்கம்.
வணக்கம். சரி, அம்மாவை எப்படி பேணி பாதுகாப்பீங்க?
நல்ல பாசமா.
நல்ல பாசமா. என்னெல்லாம் வேண்டி கொடுப்பீங்களா அம்மாவுக்கு நீங்க போலீஸா வந்தா பிறகு?
ஆ அம்மா இந்த நகையை திருடன் பழிச்சு கொண்டு போனா
ஆ ஆ
நான் போலீஸ் வந்து திருடன் பிடிச்சு கொண்டு வந்து நகையை கொடுக்க.
ஓகே. அது அம்மாண்ட நகையில எந்த நகை எடுத்தாலும் நீங்க வாங்கி கொடுப்பீங்க.
ஓ
அம்மாவுக்கு மட்டும் ஸ்பெஷலா என்ன கொடுப்பீங்க? அது எல்லாருக்கும் செய்வீங்க தானே?
ஓ எல்லாருக்கும் நான் போலீஸை வந்து செய்வேன்.
ஓகே, அப்ப அம்மாவுக்கு மட்டும் என்ன வாங்கி கொடுப்பீங்க?
அம்மாவுக்கு சாரி எல்லாம் வாங்கி கொடுத்து.
ம் ஓகே, நாங்க போயிட்டு அம்மாவுக்கு என்ன பிடிக்குமென்னு இப்ப கேட்டு வையுங்கோ.
ஆ
பிள்ளை பிறகு போலீஸா வந்தா அப்புறம் அம்மாவுக்கு அதை வாங்கி கொடுப்பான்.
ஆ
என்ன அதே மாதிரி தங்கச்சிக்கு அப்பாவுக்கு எல்லாருக்குமே நாங்க வாங்கி கொடுப்போம்.
ஆ ம்
சரியோ? ஓகே, இப்போ நீங்கள் இங்கிலீஷ் பாட்டு ஒன்று பாடி காட்டுறீங்களோ?
ஆ.
என்ன பாட்டு பாட போறீங்க?
Johnny, Johnny, yes Papa, eating sugar, no Papa, telling guys, no Papa, அப்படி almost ஆஹா.
ஓகே, அப்போ நீங்கள் பொய் சொல்லுவீங்களோ நிறைய?
ஆஹா இல்லை.
ஆஹா, பொய் சொல்ல மாட்டீங்க. என்னென்றாலும் உண்மையை சொல்லி அம்மா டாடி வாங்குறது அப்படியோ? ஓ, நாங்கள் எப்பயுமே என்ன செய்யணும், பொய் சொல்லக்கூடாது. என்ன என்னவா இருந்தாலும் நாங்கள் அம்மா
ம் பொய் சொன்னா வாயில புண் வரும்.
ஓ வாயில புண் வரும். அப்போ நாங்கள் என்ன செய்யணும், பொய் சொல்லக்கூடாது.
உண்மையை தான் சொல்லணும்.
ஓகே, நாங்கள் எந்த சந்தர்ப்பத்திலுமே வந்து உண்மைதான் சொல்லணும்.
உண்மைதான் சொல்லணும்.
சரி, ஓகே. இப்போ எனக்கு அடுத்து என்ன செய்து காட்ட போறீங்க?
கண்ணனும் பொண்ணனும்.
கதை சொல்ல போறீங்களோ? கதை புத்தகத்தை நீங்க வாசிச்சீங்களா அம்மா சொல்லி தந்தவாவோ?
இல்லை, பிள்ளை டீச்சர் தான் சொல்லி தந்தவ கதை.
ஃபுல்லா டீச்சர் தான் சொல்லி தந்தவா?
கண்ணனும் பொன்னனும். ஓ கண்ணனும் பொன்னனும் நண்பர்களா இருந்தினம்மா.
சரி, சொல்லுங்க பாப்பா.
அப்போது அவை காட்டு வழியா போகும்போது கரடி உருமும் சத்தம் கேட்டுட்டான். அப்ப கண்ணனுக்கு மேல மேல தெரியும், பொன்னனுக்கு மேல மேல தெரியாது. அப்ப பொன்னன் என்ன செய்வோம்னு யோசிக்க அக்கனோட யோசனை வந்தது.
பல கூடைய கீழே வச்சுட்டு செத்து மேலே படுத்து இருக்க கிளடி வந்து மணந்து பார்த்துட்டு செத்துட்டான்னு போனதுக்கப்புறம் கண்ணன் மரத்துல இறங்கி வந்து பொண்ணா பொண்ணா கிளடி உன்னை காதுக்கு என்ன சொன்னது? ஆபத்தில் உதவாத நண்பனோட சேரக்கூடாது
ரெண்டு கரடி வந்து சொன்னது.
சொன்னது
யார் சொன்னது?
பொண்ணன்.
ஓகே, பொன்னன் சொல்ல கண்ணனுக்கு என்ன வந்துட்டுது? அச்சச்சோ, நான் தப்பு செய்துட்டேனே என்று ஓ என்று அவருக்கு ஒரே கவலை வந்துட்டுதான்.
அந்த வந்து ஓ
உங்களோட நண்பனுக்கு என்ன பேர்? நான் உங்களுக்கு
எனக்கு பேர் விஜோசன்.
உங்களோட பேர் தெரியும் எனக்கு, உங்களோட நண்பனுக்கு?
என் நண்பனுக்கு பேர் லஜி என்ன ஜதீபன்.
ஓகே, அப்ப நண்பிக்கு?
ஆ தங்கச்சிக்கு பேர் சேச்சுசி.
நண்பி? ஓகே, நான் தங்கச்சிக்கு பேர் கேட்கல, உங்களோட நண்பி. பொம்பளை பிள்ளை நண்பனோ ஆம்பளை பிள்ளை நண்பனோ இருக்கு பிள்ளைக்கு?
ஆம்பளை பிள்ளை நண்பன் மட்டும்தான் எனக்கு.
ஓகே, அப்ப எங்களுக்கு வந்து நண்பி இல்லைன்னு அப்படித்தானே? ஏன்
அப்படிதான்.
அப்படித்தான் தப்பம்மா.
தங்கச்சி தான் எனக்கு நண்பி.
ஓ அச்சோ, இப்படி ஒரு அச்சா அண்ணாவா? தங்கச்சி தான் நண்பியோ பிள்ளைக்கு? சரி, எல்லாம் கொடுப்பீங்களோ தங்கச்சிக்கு?
ஓ அவன் நானும் தங்கச்சியும் எல்லாம் ஷேர் பண்ணி தான் விளையாடுறதா.
ஓகே, அப்ப வெரி குட் அண்ணா. என்ன தங்கச்சி என்ன செய்வா?
ம்
அப்ப
தங்கச்சி கிட்ட இருக்குதா?
வீட்டை
அம்மாவும் அப்பாவும் கண்டா ஒரு தட்டையும் வர மாட்டான்.
பிள்ளைகிட்டே வர மாட்டாவோ?
ஆஹா, அண்ணா தான் வருவான்.
ஆ ம்
அப்போ அம்மாவும் அப்பாவும் டேன் டிவிக்கு வேலை போயினமண்டு அம்மா சித்தம்மாவிட்ட கூட்டி கொண்டு போத்தான்.
ம்
தங்கச்சி கத்த கத்த இப்போ அழுகையை நிப்பாட்டிக்கிட்டு அப்புறம் அம்மா அப்பாவும் என்ன கூட்டி கொண்டு டேன் டிவிக்கு வந்தவன்.
ஓகே, அப்ப நீங்க தங்கச்சியும் கூட்டிட்டு வந்திருக்கலாம் தானே? ஆ அவ சின்ன பிள்ளைனா?
அவ சின்ன பிள்ளை, ஒரு வயசு மூன்று மாதம்.
அச்சோ, ஒரு வயசு மூன்று மாசமும் குழப்படி செய்வா என்ன? அப்
தெரியாது.
ஓ, அப்ப அதால வந்து நாங்க பிறகு கூட்டிட்டு வருவோம் டேன் டிவிக்கு.
ஓ இல்லை, நீ தங்கச்சியும் அப்பாவும் என்னை ஏற்ற வேணும்.
சரியோ.
அம்மாவையும் அம்மாவையும் என்னை மிக விட்டுட்டு தங்கச்சியும் அப்பாவும் என்னையும் அம்மாவையும் கூப்பிட வர வேணாம்.
ஓகே, அம்மாவை தங் அப்பா வருவார் அப்ப தங்கச்சியை கூட்டிட்டு.
ஆ
சரி, ஓகே. யார் சாப்பாடு தீத்துறது தங்கச்சிக்கு? ம்
நான் எந்த வார்த்தை சாப்பிடுவேன், அம்மா தான் தங்கச்சிக்கு சாப்பாடு.
ஓ, நீங்கள் அப்ப சமத்தான அண்ணா.
ஓ
அம்மாக்கும் கரைச்சல் கொடுக்குறீங்களா, அப்பாவுக்கு கரைச்சல் கொடுக்குறீங்களா, தங்கச்சியை வடிவா பார்க்குறீங்க என்ன, குழப்படி செய்கிறீங்கள வீட்டில்? அப்பயே நடிப்பான். படிப்பீங்களோ வீட்டை வடிவா?
ஆ
வீட்டை படிக்கிற நீங்களோ? எத்தனை மணி வரையும் படி?
ஓ என்ன மேல்களை விட்டு சாப்பிட்டு படிக்கிறேன்.
எத்தனை? மேல் கழுவிட்டு சாப்பிட்டுட்டு படிப்பீங்க.
ம்.
அம்மாவுக்கு என்ன ஹெல்ப் செய்து கொடுப்பீங்க?
அம்மாவுக்கு தம்பி இதை கொண்டு சித்தம்மா கிட்ட கொடுத்து வந்தா நான் கொடுத்துட்டு வருவேன்.
இப்போ சித்தம்மா வீடு தூரம் இல்லையோ உங்களோட சித்தம்மா வீடு?
இல்லை, கொஞ்சம் இப்படி எங்கட உண்டு அவன் உடுப்புடு.
ஓ, பக்கம் பக்கம் மண்டபடியே நீங்கள் பயம் இல்லாமல் போயிடுவீங்க.
சித்தம்மாண்ட வீடு இப்படி, எங்கட வீடு இப்படி.
சரி சரி. சித்தம்மாக்கு என்ன பேர்?
சாந்தி.
சாந்தி. அவ என்ன தருவா உங்களுக்கு சித்தம்மா?
சித்தம்மா வீட்டோட சாக்லேட் அவன ஃப்ரிட்ஜுக்கு இருக்கும். நானும் தங்கச்சியும் எடுத்து சாப்பிடுறேன்.
எடுத்து சாப்பிட்டுறீங்க. சித்தம்மா பேச மாட்டா அப்ப?
ஆஹா,
ஆஹா, அப்ப சித்தம்மாக்கு பிடிக்கும் உங்களை நிறைய.
அவன் என்ன தங்கச்சி.
மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். விரோஷின் வந்து எங்களோட அழகா கதைச்சிருக்கிறோம். மற்ற குட்டி கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக். சிறிய இடைவெளியை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா வைஷாலினி வந்திருக்கிறா. வணக்கம் வைஷாலினி.
வணக்கம் டீச்சர்.
வணக்கம் டீச்சர். டீச்சர் என்ன சொன்னா உங்களுக்கு நிறைய பிடிக்குமோ?
ஆ
ஓகே, எந்த டீச்சரை பிள்ளைக்கு நிறைய பிடிக்கும்?
நல்லா டீச்சர்.
கலா டீச்சர். ஏன் அவ அடிக்க மாட்டா உங்களுக்கு? ஆ சரி. வைஷாலினி, அப்பாவுக்கு அம்மாவுக்கு என்ன பேர்?
என் அப்பாவுக்கு பிரதீப், அம்மாக்கு ஆரணி.
ஓகே, அப்பா அம்மா மாமா என்ன வேலை செய்யணும்?
அம்மா பிரதேச, அப்பா சேவையர்.
சேவையர். என்ன சேவையெல்லாம் செய்வார் அப்பா? நிலங்கள் எல்லாம் போய் அளப்பாரு என்ன, அப்படித்தானே? சரி, பிள்ளைக்கு இந்த ரெண்டு பேர்ட்ட வேலையிலும் எந்த வேலை ஏற்ற வேலை பிடிக்கும் நிறைய? அப்பாண்ட வேலை பிடிக்குமா அம்மாண்ட வேலை பிடிக்குமா?
அப்பாண்ட.
அப்பாண்ட வேலை. பிள்ளைக்கு என்னவா வர விருப்பம்?
டொட்டர் அவர.
ஓ, டாக்டரா வர போறீங்க. சரி, ஓகே. வீட்டை வேற யாரெல்லாம் இருக்கிறேன் வைஷாலி வீட்டை?
தங்கச்சி.
தங்கச்சிக்கு என்ன பேர்?
பவிஷாலினி.
பவிஷாலினி. வைஷ் வைஷாலினி சரிய பேர். ஓகே, வைஷாலினி என்ன சாப்பாடு விரும்பி சாப்பிடுவீங்க?
தோசை,
ஆ
இட்டலி, இடியப்பம்,
ம் ம்
புட்டு,
எல்லாம் சாப்பிடுவீங்கள். எல்லாம் என்னத்தோட சே சாப்பிடுவீங்க?
மீனோட முட்டையோட விளையா சாப்பிடுவேன். குழம்போட சம்பரோட.
ஓகே. ஆமாம், என்னத்துக்கு என்ன தாராவோ அதோட எல்லாம் நாங்கள் சாப்பிட்டுடுவோம், ஒரு குழப்படியும் செய்யாம. அப்படித்தானே? சரி வைசாலி, நான் என்னண்டெல்லாம் கேள்வி கேட்குறேன் நான் சொல்லுங்க, சொல்லி காட்டுங்க பாப்போம். நீங்கள் இப்போ என்னட்ட கேள்வி கேளுங்க, நான் விட சொல்கிறேன். ஆ சரி கேளுங்க. ம் நான் என்ன இப்படி ஆடுறேன் நானா? இல்லையே, நிமிர்ந்து வடிவாக இருக்கிறேன் நான். சரி நீங்கள் வர்றீங்க பாருங்க. சரி இப்போ கேளுங்க.
பூனை என்ன பிடிக்கும்?
பூனை எலி பிடிக்கும். நான் அப்படியே கேள்வி கேட்குறேன் வைஷாலினிட்ட. உங்களுக்கு என்ன பேருன்னு கேட்பேன், என்ன சாப்பாடு பிடிக்குமென்று கேட்பேன், உங்களுக்கு யாரை பிடிக்குமென்று கேட்பேன். இப்போ நீங்கள் தான் ரேவதி, நான் தான் வைஷாலினி. சரி, இப்போ எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க?
கிழக்கில் இருக்கும் பாட பாட.
கிழக்கில் உதிர்க்கும் பாட்டு பாட போறீங்கள். சரி ஓகே, இப்போ பாடுங்க பாப்பம்.
கிழக்கில் உதிக்கும் சூரியன், வானில் மிதக்கும் சூரியன், வெளிச்சம் குடிக்கும் சூரியன், வெப்பம் மிகுந்த சூரியன், சிவப்பு நிறத்தில் சூரியன் பிறக்கின்றார் காலை, வெண்மை நிறத்தில் சூரியன் மாளுகின்றாளே இடையிலில் மேற்கில் மறையும் சூரியன், மீண்டும் நாளை வந்திரு மேற்கில் மறையும் சூரியன், மீண்டும் நாளை வந்திடுவாய்.
ஓகே, நான் நாளை வந்துடுவேன் வைஷாலினியை பார்க்கறதுக்கு. வந்தா தானே நாங்கள் எழும்பிட்டு நர்சரி போகலாம். என்ன வைஷாலினி? ஆ சரி ஓகே. விரோஷினிட்ட வந்து நான் கேட்குற மாதிரி இல்லை, என்ன மாதிரி கதைச்சினீங்க தானே நீங்கள்? அதைத்தான் நான் கேட்டேன். என்னோடைய கதையும் கொண்டு. அப்போ உங்களோட ஃப்ரெண்டோட மட்டும் தான் கதைப்பீங்களோ? அப்போ
டீச்சரோட
டீச்சரோடையும் கதைப்பீங்க. சரி ஓகே. பிள்ளைங்கெல்லாம் போயிருக்கிறீங்க நீங்களும், தங்கச்சி அப்பா அம்மா எல்லாரும்?
பார்க்குக்கு போறேன் நாங்க.
ம்
என்ன பெரிய பாவம் டாக்டர் தான் இப்ப.
ஓ, அப்போ பெரியப்பாவை பார்த்து தான் உங்களுக்கு டாக்டர் ஆகணுமென்று ஆசை. இப்போ டாக்டராக யாருக்கு முதல் ஊசி போடுறது? விரோஷனுக்கோ தினேஷுக்கோ?
தினேஷுக்கு.
ஏன் அப்படி ஒரு ஆசை தினேஷுக்கு ஊசி போடணுமெண்டு?
தினேஷ் தான் கிழக்கு குழப்படி செய்கிறவன்.
ஓ my God, அப்போ குளப்படியின் சிகரம் நம்மளோட தினேஷ், அப்படித்தானே?
விரோஷும் குழப்படி செய்கிறேன்.
என்ன ரெண்டு பேரும் ஒரு கிளாஸ் என்ன, அப்படித்தானே? தினேஷ் மட்டும் இன்னொரு கிளாஸ்.
சரி, ஓகே. இப்போ அடுத்து எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க? சூரியன் பாட்டு பாடியாச்சு. அடுத்து என்ன செய்து காட்ட போறீங்க?
குட்டி பூனை வீட்டிலே.
குட்டி பூனை வீடு. அதான் பூனை கள்ளி என்னட்ட கேட்டுட்டீங்க என்ன? ஓகே, சரி.
குட்டி பூனை வீட்டிலே குறும்புவன் செய்து சட்டி பானை பாலை எல்லாம் குடிக்குது. எலி பிடிக்க தெரியல, இந்த பூனை சரியில்லை. அம்மா வரட்டும் இன்றைக்கு வாசக்கதவை கூட்டுமே.
வாசல் கதவை பூட்டுவேன். வாசல் கதவை நாங்கள் கூட்டுறதே இல்லை தானே? கதவை என்ன செய்யற நாங்கள்? நாங்கள் பூட்டுற நாங்களோ கூட்டுற நாங்களோ?
பூட்டுற நாங்க.
ஆ, அப்போ வைஷாலினி விட்ட பூனை இல்லையோ?
இருக்கு, அது புறாண்டு அந்த பூனை.
பால் அச்சோ அச்சோ, அப்போ உங்களோட வீட்டு பூனை பால் குடிக்காத விராண்டம்.
அது பால் குடிக்கும்.
பால் குடிக்கும்.
அது நாங்க கிட்ட போனா கடிக்கும்.
நீங்களே கிட்ட போற நீங்கள்?
நான் போறேல
ஓகே, பாட்டில் வந்த மாதிரி பூனையை க வெளியில கலைச்சிட்டு கதவை பூட்டி.
பூட்டோணும் வெளிய. அது நான் வந்தா கடிக்காது,
ம், அப்ப யார் வந்தா கிடைக்கும்?
அம்மா வந்தா தான் கடிக்கும்.
அம்மா வந்தா தான் கிடைக்கும். அப்ப அம்மா தான் வைஷாலினி விட்ட குழப்படியோ? ஆ, பழங்கள் எல்லாம் கீழே விழ என்ன நடக்கும்? அவ பாட்டி என்ன செய்தவா?
ஊதி ஊதி சாப்பிட்டவா.
ஓ, அவ ஏன் ஊதினவா?
திருக்குறள் கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. I am Dinesh. I live in Jaffna. I am five years old.
எங்களோட அழகா கதைச்சு கொண்டிருக்கிற தினேஷுக்கு டான்ஸ் பிடிக்குமோ? என்ன என்ன? ஆ?